Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி திருப்போரூரில் நடந்த தைப்பூச தெப்பத் திருவிழா தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். தெப்பத் திருவிழா இது இந்த திருப்போரூரில் ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். குளம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய குளம். மழை இப்போ தான் பெஞ்சதால் நல்லா குளம் முழுக்க நீர் இருக்குது. மீன்கள் பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குது. இங்கே வர பக்தர்கள் நிறைய பார்த்திங்கன்னா பொறி போடுறாங்க. உள்ளே போயிட்டு கை கால் அலம்பிட்டு தலையில் தண்ணியை தெளிச்சிட்டு தான் எல்லா பக்தர்களும் கோவிலுக்கு போகிறாங்க. சிறப்பு வாய்ந்த இந்த குளத்தில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தெப்பத் திருவிழா நடைபெற போகுது. அதில் அந்த தெப்பம் பார்த்திங்கன்னா அழகாக அலங்காரம் செய்து முருகப்பெருமான் ஆலயத்துக்குள்ளேருந்து கொண்டு வந்து அந்த தெப்பத்தில் அலங்காரம் செய்து வச்சு இந்த குளத்தை பார்த்திங்கன்னா சுற்றி வருவாங்க. அதுவும் ஏழு மணிக்கு போல் இந்த தண்ணியில் அந்த லைட் வெளிச்சம் படும்பொழுது அந்த தெப்பம் சுற்றி வர்றது காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். முருகப்பெருமான் அலங்காரம் இன்றைக்கி ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம அஞ்சு மணிக்கெலாம் வந்தாச்சு. உள்ளே போயிட்டு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு அடுத்தது இந்த குளப்படிகள் இருக்குது பாருங்கள். இந்த குளம் சுற்றி உள்ள எல்லா மக்களும் அனுமதிக்கப்படுவாங்க. இந்த படிக்குள்ளே வந்து எல்லாம் அமர்ந்துட்டாங்கன்னும் பொழுது இந்த தெப்பம் சுற்றி வரும்பொழுது இந்த மக்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்காக தான் எல்லா மக்களும் குளத்துக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா படிகளில் இப்போவே அமர ஆரம்பித்தாச்சு. மீன்கள் நல்லா பெரிய அளவுலேயே இருக்குது. நாங்களும் இங்கே ஒரு பேக்கெட் பொரி வாங்கி போட்டுட்டு அந்த மீன்கள் சாப்பிட்ற அழகை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். இந்த குளத்துல குளிக்கும் பொழுது வியாதிகள் விலகும், அதுதான் ஒரு சிறப்பு அம்சம். கல்லுப்பு பரிகாரம். இந்த கல்லுப்பு வந்து இங்கே ஒரு மூன்று மரப்பெட்டிகள் மாதிரி இருக்கும் கொடி மரத்துக்கிட்ட. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கல்லுப்பு போட்டுட்டு எல்லா வியாதிகள் தீரணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுன்ட்டு முருகப்பெருமான் கிட்ட எல்லா பக்தர்களும் வேண்டிப்பாங்க. இந்த தைப்பூசத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமான் கிட்ட என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் கொடுப்பார். தைப்பூசம் இந்த நாள் பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி, பூச நட்சத்திரம், இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் தான் தைப்பூசம் சொல்லுவாங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் நடைபெற்று சூரபத்மனை வதம் செய்த பிறகு அந்த கொண்டாட்டங்கள் இந்த தைப்பூசம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். அந்த சூரபத்மனை வதம் செய்த அந்த நாள் தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப விமர்சையாக இந்த தைப்பூசம் அன்னைக்கு கொண்டாடுவாங்க. முருகப்பெருமான் காலையில் எல்லா பக்தர்களும் திருப்போரூர்லேருந்து இந்த குளம் முழுக்க பால் குடம் வலம் வந்து முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்வாங்க.
அடுத்தபடி ஒரு ஏழு மணிக்கு இங்கே இருக்க தெப்பம்லாம் ஆயத்த நிலையில் இருக்கும். ரொம்பவே அழகாக அலங்காரம் செய்து முருகப்பெருமான் வள்ளி தேவியானோட இங்கே வந்து அந்த தெப்பத்தில் அமர்ற காட்சி ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நாங்கள் இங்கே ஒரு பொரி பேக்கெட் வாங்கினோம். காவடிகளும் இதை மாதிரி வச்சுருக்காங்க. பக்தர்கள் வேணும்னும் பொழுது இங்கே வாங்கிட்டு போயிட்டு காவடிகள் எடுப்பாங்க போல் இருக்குது. ஸோ நம்ம ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டோன்னும் பொழுது கொஞ்சம் க்ரௌடு கம்மியாகவே இருக்கும். உள்ளே நம்ம சுவாமியை பார்த்துட்டு ஏழு மணிக்கெலாம் இந்த குளத்துக்கிட்ட வந்துட்டோன்னா நம்ம ஈஸியாகவே சுவாமியை ரொம்ப கிட்ட இருந்தே பார்க்கலாம். உள்ளே பார்த்திங்கன்னா பக்தர்கள் இங்கே விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா பக்தர்களும் அஞ்சு ஆறு மணிக்கெலாம் வந்துடுறாங்கன்னும் பொழுது உள்ளே வந்து விரதம் இருக்கிறவங்க சுவாமியை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது குளக்கரைக்கு போயிட்டு அங்கே முருகப்பெருமான் தெப்ப ஊர்வலம் நடக்கிறத பார்க்குறதுக்கு கிளம்பிடுவாங்க. முருகப்பெருமானோட வெற்றியை கொண்டாடும் வகையில் தான் இந்த தைப்பூச விழா கொண்டாடப்படுது. இங்கே நம்ம இந்தியாவில் அப்படின்னு கிடையாது, சிங்கப்பூர், மலேசியா, அடுத்தது மொரீஷியஸ், அங்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ரொம்பவே விமர்சையாக இந்த தைப்பூசம் கொண்டாடப்படுது. ஸ்ரீலங்கா அங்கேயும் தைப்பூசம் சிறப்பாக கொண்டாடப்படுது. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் இந்த தைப்பூச நாளில் அலகு குத்துறது, தீ மிதிக்கிறது, பால் குடம் எடுத்துகிட்டு போய் பால் அபிஷேகம் செய்கிறது எல்லாமே தொடர்ந்து நடைபெறும். மலேசியா பட்டு கேவ் அங்கே இருக்கிற அந்த முருகப்பெருமான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ சேலத்துக்கிட்டே நம்ம முருகப்பெருமான் பார்க்குறோம். தமிழ் பேசக்கூடிய ஒரு காலத்தில் தமிழ் பேசினவங்க எந்தெந்த இடத்துல உலகத்தில் எந்தெந்த மூலைகளில் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே தைப்பூசம் கொண்டாடுவாங்க. நான் பார்த்த வரைக்கும் மொரீஷியஸில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. அங்கே இருக்க மக்களுக்கு தமிழே பேச தெரியாது. ஆனால் இந்த தைப்பூசத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இப்போ மக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆயத்த நிலையில் இருக்காங்க. முருகப்பெருமான் வெளியில் வந்த உடனே அவரை தரிசிச்சுட்டு அடுத்தபடி எல்லாருமே குளத்து அந்த படிகளில் போயிட்டு அமர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்மளும் அந்த குளத்துக்கிட்ட போயிட்டு அமர்ந்துட்டோன்னா பார்க்குறதுக்கு முருகப்பெருமானை அந்த தெப்பத்தில் சுற்றி வர்றது இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே குழந்தை பேர் கிடைக்கணுன்னுட்டு தொட்டில் கட்டுறது. இங்கே இருக்கக்கூடிய வன்னி மரம் தான் இந்த இடத்துல ஸ்தல விருட்சம். பின்னாடி நம்ம சிவபெருமானை தரிசிக்கிறோம். அடுத்தது இங்கே காஷி விஸ்வநாதர் ஆலயம் தனியாக இருக்குது. ரெண்டு சிவபெருமான் பார்க்குறோம். வெளியில் இங்கே முருகர் வள்ளி தேவியானை நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இங்கே நூறுரூபா டிக்கெட், இருபது ரூபா டிக்கெட், அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இலவச தரிசனம் அப்படின்ட்டு ஒரு க்யூ போட்டிருந்தாங்க. உள்ளே எப்படியோ போய் நாங்களும் சுவாமியை தரிசிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ வெளியில் இங்கே நிறைய பிரசாதங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க.
நாட்டிய நிகழ்ச்சிகள், முருகப்பெருமான் பாடல்கள் போட்டு அந்த பாடலுக்கு தகுந்த மாதிரி இங்கே இருக்க குழந்தைகள் ரொம்ப அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் கொஞ்சம் நேரம் நாங்கள் பார்த்துட்டு அங்கே கொடுத்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்தது நாங்கள் குளத்தை நோக்கி கிளம்ப ஆரம்பித்தோம். அங்கே அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தெப்பம் அலங்கரித்து வச்சுருந்தாங்க. பாலாபிஷேகம் காலையிலேயே பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு எல்லா ஆலயங்கள்லேயும் நடைபெறும். முருகப்பெருமான் அலங்காரம் ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா குளக்கரை கிட்ட இருக்க அந்த தெப்பம் ரொம்ப பிரம்மாண்டமாக மலர்களால் நல்லா அலங்கரித்து வச்சுருந்தாங்க. இப்போ முருகப்பெருமான் இங்கே வந்து அமர்ந்த பிறகு பூஜைகள் செய்த பிறகு இந்த தெப்பம் பார்த்திங்கன்னா இந்த குளத்தை சுற்றி வரும். அதுக்காக தான் ஆப்போசிட்டில் அங்கே இருக்க படிகள்லையும் மக்கள் பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காங்க. குளத்தை சுற்றி இருக்க எல்லா படிகள்லையுமே மக்கள் தலைகள் தான் நிரம்பி இருக்குது. நம்ம இங்கே தெப்பத்தில் முருகப்பெருமான் வச்ச உடனே பார்த்துட்டு கிளம்பிடலான்னு பார்த்தோம். தை மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி, அதுவும் பூச நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக ஒரு முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இன்றைக்கி விரதம் இருந்து என்ன வரங்கள் கேட்குறாங்களோ, குழந்தை பேர், அடுத்தது திருமணம், வேலை, எது கேட்குறாங்களோ அந்த வரங்கள் முருகப்பெருமான் கொடுப்பார். தெப்பத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானை அமர செய்து இங்கே சுற்றி வர்றதை பார்க்குறது இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம உள்ளே வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த அலங்காரம் செய்து எல்லாம் அர்ச்சனை செய்கிறத பார்த்தோம். சுற்றிட்டு வந்துட்டு இங்கே கிட்ட வரும்பொழுது இன்னுமே அழகாக இருக்கும். வாங்க அதை பார்க்கலாம்.
ஓம் முருகா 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 ஓம் முருகா.
போடவா?
ஏய் எப்படி
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. ஓம் முருகா ஜெய முருகா வா முருகா வடிவேல் அழகா சக்தி வடிவேலா பாலமுருகா சக்தி வடிவேலா பாலமுருகா சரவண பவகுக பாலமுருகா ஓம் சரவண பவகுக பாலமுருகா. ஓம் முருகா ஜெய முருகா வா முருகா வடிவேலழகா சக்தி வடிவேலா பாலமுருகா சரவண பவகுக பாலமுருகா ஓம் சரவண பவகுக பாலமுருகா.
போலீஸ்
முருகப்பெருமான் அழகா பாத்தீங்கன்னா வலம் வந்தாச்சு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. நீங்க அங்க பாக்குறது பாத்தீங்கன்னா கோபுரம், இங்க பாக்குறது தெப்பம், அங்க பாக்குறது கோவில் கிழக்கு பார்த்த கோபுரம், இங்க பாக்குறது வந்து நம்ம குளத்துக்குள்ள இருக்கிற நீராழி மண்டபம். இந்த மூணையும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்கு. அங்க இருக்க நீராழி மண்டபம் ஆகட்டும், அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க இருக்க கோபுரம் ஆகட்டும், இங்க இருக்க தெப்பம் ஆகட்டும், இதை ஒரே வியூல நம்ம பாக்குறது ரொம்பவே அற்புதமான காட்சி. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.
ஐயா கீழே இறங்குடா. எப்படி இறங்குது?